எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNPSC வினாவிடை பகுதியில் போன ரெண்டு வீடியோக்கு முன்னாடி நம்ம பார்த்த அறிவியல் பகுதியில் உள்ள தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். மனித உடல் உறுப்பு மண்டலங்கள் இந்த பாடத்துலேருந்து நம்ம இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். திராம்போசைட்டுகள் என்ன வேலை செய்கிறது? இரத்தம் உறைதல். திராம்போசைட்டுகள் என்ன வேலை செய்கிறது அப்படின்னா இரத்தம் உறைதல். இதயத்திலிருந்து இரத்தத்தை எடுத்துச் செல்லும் குழாய்கள் வந்து தமனிகள். இதயத்திலிருந்து இரத்தத்தை எடுத்துச் செல்லும் குழாய்கள் வந்து தமனிகள். உடலின் அனைத்து சிரைகளும் ஆக்சிஜன் அற்ற இரத்தத்தை எடுத்து செல்கிறது. ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை எடுத்து செல்வது எது அப்படின்னா நுரையீரல் சிரை. உடலின் அனைத்து சிரைகளும் ஆக்சிஜன் அற்ற இரத்தத்தை எடுத்து செல்கிறது. ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை எடுத்து செல்வது வந்து நுரையீரல் சிரை. பொன்னுக்கு வீங்கி என்ற வைரஸ் நோயினால் பாதிக்கப்படும் சுரப்பி என்ன அப்படின்னா கீழ்த்தாடை சுரப்பி. பொன்னுக்கு வீங்கி என்ற வைரஸ் நோயினால் பாதிக்கப்படும் சுரப்பி வந்து கீழ்த்தாடை சுரப்பி. காதுக்கு அருகில் உள்ள உமிழ்நீர் சுரப்பி என்ன அப்படின்னா மேலெண்ண சுரப்பி. காதுக்கு அருகில் உள்ள உமிழ்நீர் சுரப்பி வந்து மேலெண்ண சுரப்பி. அடுத்து 20 வயதுக்கு மேல் முளைக்கும் பற்களின் பெயர் என்ன? ஞானப்பற்கள். 20 வயதுக்கு மேல் முளைக்கும் பற்களின் பெயர்கள் வந்து ஞானப்பற்கள். பீமர் என்பது எது அப்படின்னா தொடை எலும்பு. பீமர் என்பது தொடை எலும்பு. உடல் இயக்கத்திற்கு பயன்படுவது எதுனா தசைகள். உடல் இயக்கத்திற்கு பயன்படுவது வந்து தசைகள். அடுத்து முதுகெலும்பில் உள்ள முள்ளெலும்புகள் எத்தனை அப்படின்னா 33. முதுகெலும்பில் உள்ள முள்ளெலும்புகள் வந்து 33. அடுத்து மனித எலும்பு மண்டலம் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்று இணையறுப்பு சட்டகம், மற்றொன்று என்ன அப்படின்னா அகச்சட்டகம். மனித எலும்பு மண்டலம் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்று வந்து இணையறுப்பு சட்டகம், மற்றொன்று வந்து அகச்சட்டகம். வெள்ளை அணுக்களின் மற்றொரு பெயர் என்னன்னா லூயிகோசைட்டுகள். வெள்ளை அணுக்களின் மற்றொரு பெயர் வந்து லூயிகோசைட்டுகள். அடுத்து இதயத்தை மூடியுள்ள சவ்வின் பெயர் வந்து பெரிகார்டியம். இதயத்தை மூடியுள்ள சவ்வின் பெயர் பெரிகார்டியம். முட்டுப்பை காணப்படும் இடம் என்னன்னா சீக்கத்தின் கடைசியில். முட்டுப்பை காணப்படும் இடம் வந்து சீக்கத்தின் கடைசியில். இன்சுலின் சுரப்பிகள் எந்த செல்களால் நடைபெறுகிறது? பீட்டா செல்கள். இன்சுலின் சுரப்பிகள் எந்த செல்களால் நடைபெறுகிறது அப்படின்னா பீட்டா செல்கள். பித்த நீர் எதற்கு உதவுகிறது? கொழுப்பு. பித்த நீர் வந்து எதற்கு உதவுகிறதுனா கொழுப்பு. அடுத்து ஆக்சனிட்டிக் செல்கள் எதில் காணப்படுகிறது? இரைப்பை குழிகளில். ஆக்சனிட்டிக் செல்கள் எதில் காணப்படுகிறதுனா இரைப்பை குழிகளில். அடுத்து மண்டையோட்டில் காணப்படும் எலும்புகளின் எண்ணிக்கை எதுனா 22. மண்டையோட்டில் காணப்படும் எலும்புகளின் எண்ணிக்கை 22. தோலுக்கும் தசைக்கும் இடையே உள்ள அழகான சவ்வின் பெயர் என்ன? கோலோஜன். தோலுக்கும் தசைக்கும் இடையே உள்ள அழகான மன்னிக்கவும், தோலுக்கும் தசைக்கும் இடையே உள்ள ஆழமான சவ்வின் பெயர் வந்து கோலாஜன். திருப்பி ஒரு முறை ரிவிஷன் விட்டுறேன். திராம்போசைட்டுகள் என்ன வேலை செய்கிறது? இரத்தம் உறைதல். இதயத்திலிருந்து இரத்தத்தை எடுத்துச் செல்லும் குழாய்கள் தமனிகள். உடலின் அனைத்து சிரைகளும் ஆக்சிஜனற்ற இரத்தத்தை எடுத்துச் செல்கிறது. ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை எடுத்துச் செல்வது வந்து நுரையீரல் சிரை. பொன்னுக்கு வீங்கி என்ற வைரஸ் நோயினால் பாதிக்கப்படும் சுரப்பி வந்து கீழ்த்தாடை சுரப்பி. காதுக்கு அருகில் உள்ள உமிழ்நீர் சுரப்பி வந்து மேலெண்ண சுரப்பி. 20 வயதுக்கு மேல் முளைக்கும் பற்களின் பெயர் வந்து ஞானப்பற்கள். பீமர் என்பது எது அப்படின்னா தொடை எலும்பு. உடல் இயக்கத்திற்கு பயன்படுவது வந்து தசைகள். முதுகெலும்பில் உள்ள முள்ளெலும்பு வந்து 33. மனித எலும்பு மண்டலம் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்று இணையப்பு சட்டகம், மற்றொன்று வந்து அகச்சட்டகம். வெள்ளை அணுக்களின் மற்றொரு பெயர் வந்து லூயிகோசைட்டுகள். இதயத்தை மூடியுள்ள சவ்வின் பெயர் வந்து பெரிகார்டியம். முட்டுப்பை காணப்படும் இடம் வந்து சீக்கத்தின் கடைசியில். இன்சுலின் சுரப்பிகள் எந்த செல்களால் நடைபெறுகிறதுனா பீட்டா செல்கள். பித்தநீர் எதற்கு உதவுகிறதுனா கொழுப்பு. ஆக்சினிட்டிக் செல்கள் எதில் காணப்படுகிறதுனா இரைப்பை குழிகளில். மண்டையோட்டில் காணப்படும் எலும்புகளின் எண்ணிக்கை 22. தோலுக்கும் தசைக்கும் இடையே உள்ள ஆழமான சவ்வின் பெயர் வந்து கோலாஜன். அடுத்து நம்ம அடுத்த கிளாஸில் நாளைக்கு பார்க்க போகிறது உயிரி புவி வேதியியல் சுழற்சி. இந்த பகுதியிலேருந்து வினாடை நம்ம பார்க்கலாம். தமிழ் பகுதியிலையும் வினாடை கண்டிப்பாக போடுறேன். கரண்ட் அஃபேர்ஸும் ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ போடுறேன்னு ஒரு வாரத்துக்குள்ளே. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் பகுதியிலேருந்து உங்களுக்கு வினாவிடை தேவைப்பட்டுனா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ மேக் பண்ணி கண்டிப்பாக போடுறேன், போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமே பார்க்குற நீங்கள் நிறைய பேர், நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் பண்ணுங்க, ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். நன்றி.